அவங்க இந்த ஆர்டரை எனக்கு தான் கொடுப்பேன்னு கூப்பிட்டு கொடுத்தாங்க.
நியாயமே இல்லாம அநியாயம் பண்ணிட்டு இருக்காரு ஒருத்தர்.
இங்க பாரு, நியாயம் வேணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு. அப்படி
அமைதியா இருங்க.
சேர வைக்கூடாது, வன்முறையை கையாளக்கூடாது, அகிம்சை வழியா போ. சரி, திருப்பி வா, மேட்ச் விளையாடுவோம்.
வாங்க. மனோஜ் ஹோம் அப்ளையன்ஸ் ஷோரூம் வச்சிருக்காருன்னு ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா
சொன்னாங்க.
மீனா, எந்த அளவுக்கு அவங்களுக்கு பொய் சொல்ல வரும்னு எனக்கே இப்பதான் தெரியும்.
ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெடிங்ஸா?
ஏய், நெகட்டிவிட்டிலாம் கிடையாது.
நான் நடிக்கிறேன்டா, நீங்க நடிக்க கூடாதுன்னு சொல்லி நான் நடிப்பேன்டா, நீங்க அதை பாப்பீங்கடா.
ரோகிணினால இவ்வளவு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு.
என் மருமக திறமைய பத்தி எனக்கு தெரியாதாங்க.
உனக்கு உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கி.
திறமைய பத்தி எனக்கு தெரியாதாங்க. ஏண்டா, ஏன் மருமகளை ஏன் மருமகன் தானே சொல்லணும்.
பண்ணிட்டு தான் சார் வந்திருக்கேன்.
நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
நீங்க யார் முதல்ல?
சார், நான் ஏத்த வீட்டுல இருக்கேன் சார்.
சார்
உங்களுக்கு அதான் தேவையில்லை சார்.
இவ மனோஜ் கூட இருக்கிற வரைக்கும் இவளுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும்.
போடா, நீ போடா, வரவே வேணாம், போடா.
இப்போ ஒத்துக்கிறேன். நீ
ஃப்ரெண்டுன்னு ஒத்துக்கிறியா? சரி வா. இன்னும்
இவ்ளோ பெரிய ஆர்டர் இவளால மனோஜுக்கு கிடைச்சிருக்கே, வாழ்த்துக்கள்மா.
டேய் டேய், என்ன மாப்பிள முந்தா நேத்து வரைக்கும் தூக்கல தூங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா ரொம்ப ஜாலியா இருக்கே.
Thanks aunty.
Meena, இது அதை விட பெரிய பெல்ட்டியா இருக்கே.
வாழ்க்கையில என்ன பண்ண போறேன்னு கேட்டா உனக்கு டிப்ரெஷன் ஆகுதா? நீ வாழ வேணாம். என்ன
ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு போய் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.
மோசமாக இருந்த மாமியார் இன்று பாசமாக மாறினார். காரணம் நாற்பது லட்சம்.
காசு போட்டு பைக் வாங்குறீங்க. போங்க சார்.
அந்த டோர் கொஞ்சம் திறந்து விடுங்க. போலாமா?
போங்க சார்.